வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ண வீடுங்க. டார்ச் பில்டிங்கு, நல்ல கண்டிஷனாக சூப்பரான வீடு காட்ட போகிறேன். முப்பது அடி தடத்து மேலேயாங்க. கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல வீடு உங்களுக்கு காட்ட போகிறேன். மேற்கு பார்த்த மாதிரி சைட்லிங்க, கிழக்கு பார்த்த மாதிரி கார் பார்க்கிங்கோட சூப்பராக வீடு கட்டியிருக்காங்க. முப்பதுக்கு அறுபது உள்ள சைட்டோட அளவுங்க. உங்களுக்கு நாலாயிரம் சென்ட் அளவு வரும் உங்களுக்கு. இங்கே சென்ட்டோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. டபுள் பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் வெளியில் அப்படியே ஜாயிண்டாக நின்றுக்குங்க. ஒரு பெட்ரூமும் ஹாலு ஒரு கிச்சன் சொல்லி உள்ள உள்ள ஃபுல்லாக ஜாயிண்டாக வருங்க. ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு ஹாலோட அளவுங்க. சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்க. நாலேகால் சென்ட்டுங்க. முப்பதுக்கு அறுபது அளவுங்க. முப்பது அடி தடத்து மேலேயே இருக்குங்க. நல்ல தண்ணி கனெக்ஷனு எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா இங்கே மூன்றரை லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பதுங்க ஸ்கொயர் ஃபீட் இருக்குது உங்களுக்கு. ஆலா பிளாக் கல் கட்டின பில்டிங் உங்களுக்கு. வீடு தெளிவாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஹால், இந்த ஹாலும் பதினா பத்துக்கு பதினாறுங்க. இந்த பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, வெளியில் இருக்கிற பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க. உள்ள ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குங்க. வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா நீட்டாக பண்ணிக்கிறாங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா பார்ட்டி சொல்கிறாங்க. பார்ட்டிகிட்டே டைரெக்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நேரில் வாங்க. நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. நீங்கள் விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொன்னதுமே நீங்கள் புது வீடே வாங்கிக்கலாம்னு நினைக்கலாங்க. ஆனால் அந்த புது வீடு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்குறது வெறும் ஒன்றே முக்கால் சென்ட்லேயே கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இது நாலே கால் சென்ட் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ரெண்டு கார் நிப்பாட்டினாலும் நிப்பாட்டலாங்க. சூப்பராக இருக்குங்க. இடம் இடம் கிடக்கு உங்களுக்கு. இங்கே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூன்று லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. நீங்கள் நம்பி வந்து பாருங்கள். கண்டிப்பாக கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான். நேரில் பார்த்து பார்ட்டிகிட்ட விலை கம்மி பண்ணி அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. இந்த வீடு பிடிக்கிறவங்க தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதோ வீடோ இல்லை சைட்டோ தேவைப்பட்டாலும் சரிங்க, கண்டிப்பாக பல்லடம் மங்கலம் எந்த ஏரியாவில் தேவைப்பட்டாலும் என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை உங்களோட சைட்டு இல்லை வீடு எதுவும் விற்கணுன்னாலுமே என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. பாருங்க, உங்களுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் உள்ளே தொட்டிக்குள்ளேயே வந்து வந்துருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகிற தூரம் தாங்க. நல்ல ஏரியா, தெளிவான சைட்டுங்க. நல்ல தண்ணி கல எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஸ்கூலுங்க, எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா தான். மங்கலத்துலேருந்து வெறும் மூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா மங்கலத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. மங்கலத்துக்கு நாலு ரோட்லேருந்து மூணே கிலோமீட்டர்.